அனைத்து வாசக அன்பர்களுக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் பணிவான வணக்கங்கள். இறைவன் இருக்கிறானா இல்லையா அப்படின்னா, இறைவன் இருக்கிறான் இல்லை அப்படிங்கிறது உணர்வே, சரிங்களா? கிருபானந்த வாரியார் இருக்கார் இல்லையா? அப்புறம் கிருபானந்த வாரியார் வந்து ஒரு இடத்துல சொற்பொழிவாற்றிட்டு இருக்கிறார். அப்போ அதில் வந்து ஒரு ஆள் குதர்க்கவாதி என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஐயா இறைவன் வந்து தூண்லேயும் இருக்கிறாரு துரும்புலையும் இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நீங்களே சில இதில் சொல்லியிருக்கிறீங்க, நிறைய சொற்பொழிவில் இறைவன் தூணிலும் இருக்கிறான் துரும்பிலும் இருக்கிறான்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ தூண்லேயும் துரும்புலையும் இருக்கிற குறை இறைவனை நம்ம ஏன் கோயிலில் போய் கும்பிடணும்? சரியா? கோயில் கட்டி அதுக்குள்ளே வச்சுக்கிட்டு அது மந்திரம் ஓதி ஏன் அங்கே கும்பிடணும்? எல்லா இடத்துலையும் இருக்கிற எல்லா இடத்துலையும் கும்பிட்டு போயிடலாமே அப்படின்னு ஒரு கேள்வி. இது எப்படி கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குதர்க்கமாக தான் இருக்குது. என்னைய பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் குதர்க்கம், ஓகேங்களா? நக்கல் அடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க, நக்கலாக ஒரு கேள்வி. அப்போ நம்ம சுவாமிஜி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அப்பா அங்கே வா, அப்போ மாடு இருக்குதுப்பா, பசுமாடு இருக்குது, பசுமாடு அது பால் கறக்குது இல்லையா? அந்த பால் அப்படிங்கிறது என்ன? பசுமாட்டோட ரத்தம் வந்து பாலாக மாறி வருது. பசுமாடு இந்த அதோட ரத்தத்தை பாலாக மாற்றி கொடுக்குது அப்படின்னு சொல்கிறார். ஓகே, ரைட்டு. அப்போ பசுமாடு அந்த ரத்தத்தை பாலாக மாற்றி கொடுக்குது இல்லையா? அப்போ மடியில் போய் கறக்கும் போது தானே அது பாலாக வருது. மற்ற இடத்துல நீ வெட்டும் போது அது பாலாக வருதா ரத்தமாக வருதா அப்படின்னா மற்ற இடத்துல ரத்தம் தானே வரும். அதே மாதிரி தான், ஓகேங்களா? ஒரு தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை ஆகர்ஷணம் பண்ணி ஒரு இடத்துல வச்சு நம்ம அதுக்கு மந்திரங்களெல்லாம் சொல்லி இந்த இடத்துல போனீங்கன்னா தான் அனுகிரகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோயிலை கட்டுறோம். கோயில் நிர்மாணிக்கிறது சாதாரண விஷயங்கள் கிடையாது. அந்த பஞ்சபூத சக்திகள் எங்கே நிலை கொள்கிறது, கிரகங்களோட சேர்க்கை எப்படி இருக்குது, இந்த கதிர்வீச்செல்லாம் அந்த இடத்துல முழுமையாக இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் முன்னோர்கள் வந்து கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அப்படி கெட்டும்போது அந்த உணர்வு அப்படிங்கிறது வந்து நீ அங்கே போனா தான் அது உணர்வு மூலமாக உன்னால் உணர முடியுமே ஒழிய எல்லா இடத்துலையும் அது கிடைக்காது. அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கோயில்களை கட்டி இது பண்ணுறோம் அப்படின்னு அவர் சொன்னதுக்கப்புறம் தான் அவன் வந்து ஒரு தெளிவுக்கு வந்தான். ஓகேங்க.